அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருத்தணி. இந்த கோவில் வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலையில் அமைந்துள்ளது. இந்த மலையில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு படிகள் உள்ளன. அவை வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களை குறிக்கின்றன. முருகனின் அறுபடை வீடுகளில் இது ஐந்தாவது இடத்தில் உள்ளது. பழனி முருகன் கோயில், சுவாமிமலை முருகன் கோயில், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை ஆகியவை ஐந்து படை படை வீடுகளாகவும், திருத்தணி சென்னையிலேருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டரிலும் அமைந்துள்ளது. பெருநகர சென்னை பகுதி எல்லைக்குள் அமைந்துள்ள ஒரே கோவில் கோ அறுபடை வீடு இதுதான். சங்க காலத்தில் திருத்தணி குன்று திடகால் என அழைக்கப்பட்டது. திருச்செந்தூரில் அசுரன் தரகாசுரனை கொன்ற பிறகு தன் கோபத்தை தணிக்க இங்கு வந்தான். இதனால் இங்கு சூர சூரசம்ஹாரம் நடத்தப்படவில்லை. இந்த கோயிலின் தோற்றம் பழங்காலத்தில் புதைந்து கிடக்கிறது. நக்கீரர் இயற்றிய சங்ககால படைப்பான திருமுருகாற்றுப்படையில் இந்த கோயில் குறிப்பிடப்பட்டது. இது விஜயநகர ஆட்சியாளர்கள், உள்ளூர் தலைவர்கள் மற்றும் ஜமீன்தார்களால் ஆதரிக்கப்பட்டுள்ளது. முருகனின் அசல் விலங்கு ஏற்றம் யானையாக இருந்ததாக நம்பப்படுகிறது. இது மிகவும் பொதுவான பொதுவான மலையாக கருதப்படும். மயிலுடன் ஒப்பிடும்போது வெள்ளை யானை ஒரு சக்தி வாய்ந்த பயங்கரமான விலங்காக கருதப்படுகிறது. இந்த கோயில் மற்றும் திருத்தணி முருகன் கோயில் ஆகிய இரண்டு இடங்களில் மட்டுமே உருவப்படம் பராமரிக்கப்படுகிறது.